Hi, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாவ் அடி தூள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். என்ன பாத்து என்ன அப்படின்னு அப்படி பாத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது silk cotton மெட்டீரியல்ல யோக் பார்ட் ஃபுல்லா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்ச மாதிரியான ஒரு சூப்பரான sideopen kurtis தான் பார்க்க போறோம். offer பிரைஸ்ல பார்க்க போறோம். இது நாள் வரைக்கும் த்ரீ ஃபிஃப்டி போயிட்டு இருந்த kurties இப்போ offer பிரைஸ்ல ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். த்ரீ kurties எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துரும். ஓகே, அந்த மாதிரி kurtis two double nine kurtis எல்லாமே இப்போ offer பிரைஸ்ல உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த குர்த்திஸை பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன கலர் என்னென்ன சைஸஸ்ல அவைலபிள் இருக்கு அப்படிங்கறது நான் kurties காட்டும் போதே உங்ககிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ அந்த குர்த்தி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மூணு குர்த்தி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகே, வாங்க இப்போ கலெக்ஷனுக்குள்ள போலாம். இதோட டேக் பிரைஸ் பாத்தீங்கன்னா seven double nine, eight double nine, triple nine kurti கூட இருக்கு. இதுல எல்லாமே பிராண்டட் ஜோரா, அவாசா, ஹொய்டா ருய்டா அந்த மாதிரி பிராண்டட் kurties எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இது எஸ் சைஸ். எஸ் சைஸ் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த குர்த்தி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. காலேஜ் வியர், காலேஜ் போற பசங்க, அதாவது டுவெல்த் முடிச்சுட்டு காலேஜ் போவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபிளா இருக்கும். ஸோ எம் ரொம்ப நீட்டான லுக்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் எம்ப்ராய்டரிங் கொடுத்த யோக் பார்ட். யோக் பார்ட் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இது ஃபுல் யோக் பார்ட், நல்லா ஒரு டீசென்ட் லுக் இருக்கும். சைட் கட், அதாவது side open, side open kurti, silk cotton cloth சூப்பரா இருக்கும். So just two double nine தான் offer பிரைஸ்ல. த்ரீ குர்த்தி எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ நான் காட்டின அதே குர்த்தி தான் எஸ் சைஸ். எஸ் என்ன மெஷர்மெண்ட்ல இருக்குங்கிறத பாத்துடலாம். இந்த ஹார்ம் ஹோல் டு இந்த ஹார்ம் ஹோல் தேர்ட்டி சிக்ஸ் இருக்கு. தேர்ட்டி சிக்ஸ் இருக்கு எஸ் சைஸ். ஹைட் அதே forty forty to forty one inches வரும். ஸோ இப்போ ரீசெண்டாக காலேஜ் போறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான குர்த்தி. ஃபார்ட்டி இருக்கு. அதாவது ஒரு ஃபங்க்ஷனல் வியர், ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க இதை அவ்வளோ அழகா டீசெண்டாக லுக்காக போட்டு போகலாம். அவ்வளோ நீட்டான ஒரு குர்த்தி. இதோட யோக் பார்ட். ஸோ இது ஒரு பிங்க் கலர். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரீன் கலர். இப்போ நான் காட்டினேன் இல்லையா, அதே மாடலே ஒரு green colour, parrot green. Wow, சூப்பரான ஒரு கிரீன் கலருங்க, செம்ம கிரீன். இதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா எஸ் சைஸ். இதுவுமே எஸ் சைஸ். எஸ் சைஸ் அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ். ஓகேவா, தேர்ட்டி சிக்ஸ். இதே சேம் கலர்லயே இன்னொரு பீஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ எம் சைஸ், இதே சேம் கலர்ல சேம் பேட்டர்ன்ல எம் சைஸ் அவைலபிள் இருக்கு. வாவ், பாருங்க, நீங்க போட்டோல பார்க்கும்போதே தெரியும் அதோட ஷைனிங் என்ன அப்படின்னு. இது ஒரு silk cotton மெட்டீரியல், சூப்பரான ஒர்த்து. கண்டிப்பா இதை வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு ஒர்த்தான product. So just two double nine மட்டும்தான். இது எஸ் எம் சைஸ்ல அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு எம் சைஸ்ல உள்ளதுதான். தேர்ட்டி எயிட் எம் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி எயிட். வாவ், இது சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஒரு ஆஷ் கலருங்க. ஒரு ஆஷ் கலர்ல ஒரு பிங்க் கலர்ல இந்த மாதிரி ஒரு யோக் பார்ட் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பிங்க் கலர்ல ஒரு யோக் பார்ட். வாவ், சூப்பரான ஒரு கலரு, செம்ம. இந்த மாதிரி கலர்லாம் உங்களுக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். இது பிளாக் கிடையாது, பாக்குறதுக்கு உங்களுக்கு பிளாக் மாதிரி தெரியுது போட்டோல, பட் ஆனா நேர்ல பாத்தீங்கன்னா இது அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான கலரா இருக்கு. அதாவது இந்த ஒரு ஆஷ் கலரும் ஒரு லைட் பிளாக் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு கலர். வாவ், சூப்பரா இருக்கு. இதுக்கு ஒரு பிங்க் கலரும் பிங்க் கலர் ஷால் போட்டீங்கன்னா செம்மையா இருக்கும். Function thirty thirty eight. Wow, அருமையான ஒரு ஒயின் கலரு. இதுவுமே சைஸ் பாத்தீங்க அப்படின்னா எம் சைஸ். எம் சைஸ். இதோட யோக் பார்ட் பாருங்க.
வாவ், பாருங்க எவ்வளோ சூப்பரான ஒரு யோக் பாட்டு, என்ன ஒரு அருமையான கலரு, ஒயின் கலரு. இதோட த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்லையும் பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக கொடுத்துருவாங்க. ஸோ இதை வியர் பண்ணிட்டு நம்ம போகும்போதுமே சூப்பராக இருக்கும். ஸோ இது த்ரீ ஃபிஃப்டி kurties எல்லாமே இப்போ offer ப்ரைஸில் ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன். மூணு குர்த்தி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிற சைஸும் எம் சைஸ் தான். வாவ், எம்ல உள்ளவங்களுக்கு செம லக்கி, செம செம கலரான கலர்லாம் வருது. தேர்ட்டி எயிட் தேர்ட்டி எயிட் சைஸில் உள்ளவங்க எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன்ல சூப்பராக இருக்கு. எம்ப்ராய்டிங் யோக் பார்ட் பாருங்க. ஜஸ்ட் இதெல்லாமே த்ரீ ஹண்ட்ரட்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். வாவ், சூப்பரான ஒரு ரெட் கலர், அதாவது மெரூன் கலர்ல ஒரு ஷைனிங்கான ஒரு cloth, silk cotton material, three four sleeves with lock with overlock கூட வருது உங்களுக்கு. இதோட எண்டிங்ல பாருங்க, ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுவும் எம் சைஸ் தான் அவைலபிள். ஸோ நெக்ஸ்ட் நான் காட்ட போறது எம் சைஸ் தான். இது இந்த கலர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆரஞ்சு கலர். வாவ், இதோட யோக் பாட்டு செம்மையா இருக்கு. இதுவுமே தேர்ட்டி எயிட் சைஸ்ல இருக்கு. எம் சைஸ் ஆரஞ்சு கலர், சூப்பரான ஒரு ஷைனிங் கிளாத். இது ஆல்ரெடி பார்த்த கலரு, பிங்க் கலர் பார்த்தோம் இல்லையா, அதுலயே இது எம்ல இருக்கு. இது எம் சைஸ். இதுவும் தேர்ட்டி எயிட்ல உள்ளவங்க size thirty eight M size. Just screenshot எடுத்துக்கோங்க. என்ன சைஸுங்கிறதையும் நீங்க மென்ஷன் பண்ணிடுங்க. ஆர்டர் போடும்போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எம் சைஸ்னா எம் சைஸ். இப்போ நான் காட்டுற சைஸ் காட்டுற கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. என்ன கலர்ல அவைலபிள் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். இதுவும் எம் சைஸ் தான். இது வந்து ஒரு ரெட் கலர், ஃபயர் ரெட் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர் இதுவுமே. இதோட யோக் பார்ட் பாருங்க, சூப்பரான ஒரு மாடல். ஸோ சீக்கிரம் எம் சைஸ்ல உள்ளவங்களுக்கு தான் செம லக்குன்னு நினைக்கிறேன். வாவ், ரொம்ப கவலைப்பட வேணாம். அடுத்து எல் சைஸ்ல உள்ளவங்களுக்கு வந்துருச்சு. So forty size, thirty eight வந்து எம், இது வந்து ஃபார்ட்டி எல். எல் சைஸ் பாருங்க, இதோட ஸ்லீவ்ல ஸ்லீவ்லையுமே இதோட ஃபுல் ஃபினிஷிங் கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு மெரூன் கலர், நம்ம குங்குமம் வைக்கிறோம் இல்லையா அந்த மாதிரி ஒரு டார்க் மெரூன் கலர், சூப்பரா இருக்கு. இதோட யோக் பார்ட் பாருங்க. So silk cotton material, just two double nine மட்டும்தான். இதுல உங்க சைஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்க சைஸ்ல உள்ள உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நீங்க ஷேர் பண்ணலாம் இந்த வீடியோவை. ஸோ offer ப்ரைஸ்ல போயிட்டு இருக்கு. சூப்பரான ultimate design, ultimate colour, model எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பர். ஸோ இந்த சைஸ் பார்த்தீங்கன்னாலும் எல் சைஸ். பிங்க்ல மோஸ்ட்லி எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. So S, M, L, X L, double X L இந்த பிங்க் கலர் மட்டும் எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்கு. ஸோ சீக்கிரம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ், சூப்பரா இருக்கு பிங்க் கலர். வாவ், இது ஆக்சுவலி எம் சைஸும் இது இதே பீஸ்ல எம் சைஸும் அவைலபிள் இருக்கு. Thirty eight plus forty L size. ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கவங்க இல்ல ஒரு அக்கா தங்கச்சி ஒரு சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கூட எம் சைஸும் எல் சைஸும் இதே கலர்ல அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும்.
வாவ் வாவ் சூப்பருங்க. எந்த கலர் எடுக்கிறதுன்னு எனக்கே எடுக்கும் போதே இதுவா அதுவான்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கலர் ஆப்ஷன் இருக்கு. இதுவும் எல் சைஸ் தான். இதுவுமே ஒரு குங்கும பொட்டு கலர். இப்போ நான் காட்டின மாடல் தான் நினைக்கிறேன், அதே சேம் சைஸ். இதுல இதுலயுமே எம் இருக்கு. ஸோ எம் எல் உங்க ஃப்ரெண்ட்ஸா நீங்க பாக்குறவங்க இல்ல ஒரு சிஸ்டர்ஸா பாக்குறீங்க அப்படின்னா நீங்க உங்க சைஸ்ல இந்த கலர் வேணும் அப்படின்னா நீங்க வாங்கிக்கலாம் ஒரே மாதிரி கூட. வாவ், நெக்ஸ்ட் வந்து ஒரு கோல்டன் கலர். இதை யாரும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸல் சைஸ்ல இருக்கு. எக்ஸல் சைஸுங்க. Golden colour, mustard yellow colour. Wow wow, இதோட யோக் பார்ட் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கலரு, இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில டூ டபுள் நைனுக்கு சான்ஸே கிடையாது. Super offer price. So உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி சீக்கிரம் இந்த குர்த்தியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான colour. Forty two size, X L size forty two, mustard yellow colour, sideopen kurti, silk cotton material. நல்லா பார்த்துக்கோங்க. வாவ், இதுவும் எக்ஸல் சைஸ் சூப்பரா இருக்கு. எக்ஸல் சைஸ், ரெட் கலர், இதோட yoke part just two double nine. யாராவது நம்புவாங்களா? நீங்க இந்த குர்த்தியை டூ டபுள் நைனுக்கு வாங்கி போட்டுட்டு போனீங்கன்னா எல்லாருமே இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரடா ஃபைவ் ஃபிஃப்டியா தான் கேட்பாங்க. அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு குர்த்தியை தான் நாங்கள் இப்போ offer பிரைஸ்ல டூ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ், இது செம்ம பீச் கலருங்க. இது எல்லாமே branded, Zora branded. Wow, peach colour, peach கலர்ல Black colour yoke part, just two double nine மட்டும்தான். இதோட டேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six double nine, eight double nine வரைக்கும் கூட இருக்கு. Peach colour, X L size, X L X L size. So next காட்டுறது இதுவும் எக்ஸ்எல் சைஸ் தான் இப்போ நான் காட்ட போறேன். இது ஒரு ரெட் கலர். இதோட இதுல எல் எம் இருந்தது. எக்ஸ்எல் வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. எக்ஸ்எல் வந்து ஃபார்ட்டி சைஸஸ்ங்க. Forty two sorry forty two X L. Yoke part பாருங்க. வாவ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற colour X L size. Wow, orange கலர்ல ஒயிட் கலர் யோக் பார்ட். இதுவும் ஆல்ரெடி எல் எம்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இதில் பார்த்த ஞாபகம் இருக்கு. ஸோ இதோட த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்லையும் இதோட ஃபினிஷிங் கட்டிங் வந்துடும். பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாவ், இல்ல எல்லாமே எந்த சுடிதார் போடுறது எதை எடுத்து காட்டுறதுன்னு எனக்கே ஒரே கன்ஃபியூசனா இருக்கு. அந்த மாதிரி அல்டிமேட்டா இருக்கு. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு dark maroon colour, X L size தான் இதுவும். எக்ஸ்எல் அவைலபிள் இருக்கு. Three four sleeve. So X L pieces இப்போ நான் காட்டினது. Wow, next double X L size, ஒரு பாட்டில் கிரீன் கலர். வாவ், பாருங்க, ஒரு bottle green colour yoke part பாருங்க. செம்ம அல்டிமேட்டான யோக் பார்ட். எவ்வளோ ஒரு டீசென்ட் லுக் இருக்கு பாருங்க. இப்போ நான் இதை மேல வச்சு காட்டும் போதே இதோட கலர் வந்து எவ்வளோ அழகா அட்ராக்டிவா எடுத்து காட்டுது. ஸோ ஒரு ஃபங்க்ஷனல் வியர் கூட நீங்க இதை போட்டு போகலாம். ஒரு கோவிலுக்கு போறீங்க, இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வெளியில ஷாப்பிங் போறீங்க, ரொம்ப டீசென்ட். ஸோ இது டபுள் எக்ஸ்எல் சைஸ் இப்போ நான் காட்டினது.
நெக்ஸ்ட் வாவ், இதுவுமே ஒரு டபுள் எக்ஸ்எல் சைஸ். இதுவுமே ஒரு mustard yellow golden colour. Wow, இவ்வளோ ஒரு அழகான கலர் பாருங்க. இதோட யோக் பார்ட் பாருங்க. இதுக்கு மேட்ச் பண்ணி ஒரு பட்டியாலாவோ இல்லை ஒரு லெகினோ போட்டு ஒரு ஷால் போட்டு போனீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு அல்டிமேட்டான ஒரு டிசைன்ல இருக்கும். இந்த கிளாத்தே உங்களை வந்து அவ்வளோ அழகா எடுத்து காட்டும். அப்படி ஒரு shining material, silk cotton material, three fourth silk sleeve. இதோட யோக் பார்ட் இப்போ காட்டுறது டபுள் எக்ஸ்எல் சைசஸ் சைசஸ் இது ஆல்ரெடி நான் காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த பீஸ். அதில் டபுள் எக்ஸ்எல் சைசஸ் இங்கே இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களோட சைஸ்ல உள்ள கிளா மெட்டீரியல், உங்களோட சைஸ்ல உள்ள சுடி எது அவைலபிள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ப்ளூ கலர் மாதிரி தெரியுது, பட் ஆனால் அது பீகாக் கிரீன் கலர், ஒரு சூப்பரான அல்டிமேட்டான கலர் இது. இதோட யோக் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல் எம்ப்ராய்டரிங் வச்ச மாதிரியான ஃபுல் எம்ப்ராய்டரிங். உங்களுக்கு பேக் சைட்ல நமக்கு உறுத்துங்க அந்த மாதிரி அந்த எந்த கவலையும் இல்லை. ஏன்னா பேக் சைட்ல உங்களுக்கு கிளாத் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்லாக் கூட வந்துடும். இதோட ஃபுல் சுடிக்குமே ஃபுல் ஓவர்லாக் கொடுத்துருவாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டிச்சிங் ப்ராப்ளம் உங்களுக்கு எதுவுமே வராது. ஸோ இது வந்து full silk cotton material. Size பார்த்தீங்கன்னா double X L size, double X L size. ஒரு பிங்க் கலரு, வாவ் சூப்பரான ஒரு பிங்க் கலர், அழகா இருக்கு. அதோட யோக் பார்ட் பாருங்க. இந்த எல்லாமே இந்த யோக் பார்ட் பேக் சைட் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத் கொடுத்துருவாங்க. எல்லா குர்த்திலுமே உங்களுக்கு ஓவர்லாக் கூட வந்துடும். With overlock, three fourth hand. இந்த த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்லையும் பார்த்தீங்கன்னா இதோட எண்டில் வந்து இந்த இந்த டிசைனோட லுக் வந்து இந்த இதில் உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருவாங்க. ஸோ இது ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். இந்த குர்த்தி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. So last and final double X L sizes pieces பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பீச் கலர் யோக் பார்ட். இதை மேட்ச் பண்ணி நீங்கள் பேண்ட் அண்ட் ஷால் போட்டுக்கலாம். ஸோ சூப்பரான அல்டிமேட்டான டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா S M L X L double X L இருக்கக்கூடிய silk cotton மெட்டீரியல் இருக்கக்கூடிய offer ப்ரைஸ் kurtis எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. offer ப்ரைஸ் குர்த்திக்கு ஃப்ரீ ஷிப்பிங் என்னால் பண்ண முடியல. So two double nine single kurti எடுத்தீங்க அப்படின்னா two double nine plus shipping charge வரும். மூணு மூணு குர்த்தி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். ஸோ இந்த offer இந்த offer ஐ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ண.